This video is sponsor is Buymote E-Shopping. இந்த இது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து நமக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்குது. குக்கிங் மற்றும் வீட்டு கிளினிக், அப்புறம் சோப்பு, ஷாம்பு, அப்புறம் நம்மளுக்கு ப்ரெட்டு, இது எல்லாமே தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே, பேக்கரி ஐட்டம், ஸ்நாக்ஸு, அப்புறம் பேபி கேர், இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் கிடைக்குது. பூஜை பொருட்கள் எல்லாமே இந்த இதில் வந்து கிடைக்குது. இப்போ welcome கிட்ஸ்னு ஒன்று கொடுத்துட்ருக்காங்க. அதில் எல்லா பொருளுமே நம்மளுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே அடங்கிரும். அதில் ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலே நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட்டு கிடைக்கும். அப்புறம் நாங்களும் ட்ரை பண்ணுறோம், எங்களுக்கும் கிடைக்கும். அது மாதிரி உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து நமக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் சில விஷயங்களை மட்டும்தான் பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு வந்து நிறைய டிப்ஸ் இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல கான்ஃபிடென்ட்டான லைஃப்பும் உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. அதனால் வாங்க இந்த வீடியோவில் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் இந்த விஷயத்தை பற்றி நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் டிப்ஸை வந்து உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் முழுசாக சொல்கிறேன், கேட்டுக்கோ. இந்த வீடியோவில் வந்து முழுசாகவே தெரிஞ்சிக்க முடியும், கண்டிப்பாக பாருங்கள். நீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வந்து நம்மளுக்கு அதிகமாகணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் இரண்டுலேயுமே நம்ம மீது நமக்கு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தா இருந்தாலும் சரி, வெற்றி வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, நம்ம வந்து தன்னம்பிக்கையோட வெற்றி தோல்வி இரண்டையுமே ஃபேஸ் பண்ணணுங்கிறது தான் இந்த இதோட சொல்லுது. அதை வந்து வெற்றி மற்றும் தோல்வி இரண்டிலும் உங்கள் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லிகிட்டு இருக்கு. அதனால் நம்ம வந்து வெற்றி பெற்றா சந்தோஷப்படுறோம், தோல்வினா உடனே கஷ்டப்படுறோம். அதெல்லாம் வந்து இல்லாமல் நம்ம ரெண்டையுமே சமமாக பயணிக்க வேண்டும். இதனால் நம்மளோட நம்பிக்கை வந்து கண்டிப்பாக வளரும். இது வந்து முதல் டிப். மேலும் தன்னம்பிக்கையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு அடுத்ததாக வந்து என்ன விஷயம்னா கவனம். நம்மளோட முழு கவனமும் கவனத்தை எப்படி நம்ம ஒழுங்காக கொண்டு வருதுங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். கவனம்னா நம்மளோட மன அழுத்தம் வந்து கட்டுப்படுத்த நமக்கு வந்து கட்டுப்படுத்த கவனம் முக்கியம். கண்டிப்பாக முழு கவனத்தையும் நம்ம பண்ண ஒரே இடத்துல நம்ம செய்கிற வேலையில் செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்மளோட கவனம் வந்து முக்கியம். மன அழுத்தத்தை முழுசாக கட்டுப்படுத்தணும்னா கண்டிப்பாக மன அழுத்தத்தை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னா, இந்த மாதிரி நம்ம கரெக்டாக நம்மளோட வேலையில் ஃபுல்லாக கவனமாக இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து மன அழுத்தத்தை குறைத்து குறைக்க.
தன்னம்பிக்கையை வந்து அதிகப்படுத்துறதுக்கான காரணிகளை தான் சொல்லுவோம். கவனம், தூக்கம் மற்றும் அது நம்மளோட செயற்பாடுகள் சந்தேகப்பட்டு அதுக்கப்புறம் க கரெக்டான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளோட தன்னம்பிக்கை வள தன்னம்பிக்கை வளரணும்னா கவனம், தூக்கம், அப்புறம் தைரியம், அப்புறம் நம்ம வந்து வாழ்க்கையில் சந்தேகப்பட்டு கர கிளியரான முடிவு எடுக்கிறது. அதோடு இல்லாமல் நம்மளோட உறுதிமொழியும், நம்ம ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்னா அந்த வேலையை முடிக்கணுங்கிற உறுதியோடு செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நம்மளோட லைஃப் வந்து நல்லபடியாக அமையுங்கிறதுல ஒரு நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். நம்மளோட கான்ஃபிடென்ட் வளர்கிறதுக்கு இது வந்து நான் இந்த அஞ்சு காரணியும் ஒரு நல்ல முக்கியத்துவமான காரணியாக கருதப்படுகிறது. அப்புறம் இந்த வீடியோவை ஃபஸ்ட் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, இந்த ஃபுல் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் அண்டு ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்தது வந்து இந்த வீடியோவில் தன்னம்பிக்கை வந்து அதிகப்படுத்துவதற்கு வந்து தூக்கம் மட்டும் முதல்ல நல்ல நிம்மதியான தூக்கம் வந்து அவசியம்னு சொல்லியிருக்காங்க. நிம்மதியான தூக்கம் இருந்தால் உங்களோட நம்பிக்கை பல மடங்கு கூடுதலாக அதிகரிக்கும். அதாவது என்னென்னா, நம்ம நல்லா தூங்கினோம்னாலே நம்மளோட மனசில் இருந்த கவலை எல்லாமே மறையும், சோர்வு எதுவுமே இல்லாமல் இருந்து எல்லாமே தெளிவாக மாறிவிடும். அதனால் நல்ல தூக்கம் வந்து நம்மளுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக, நல்லா தூக்கங்கிறது நம்மளுக்கு மிகவும் தேவையான ஒரு விஷயம். நிம்மதியான தூக்கம் இருந்தால் நம்ம வந்து வாழ்க்கையில் லைஃப்பில் நிறைய விஷயத்த சாதிக்க முடியும். பல மடங்கு நம்மளோட தன்னம்பிக்கையும் அதிகரிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அதனால தூக்கம் வந்து கரெக்டாக நிம்மதி நிம்மதியாக தூங்கணும் முதல்ல. அடுத்தது மன கவனமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், அது முன்னாடி சொன்னோம். அதே மாதிரி தான் இந்த இதில் தூக்கமும் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல நிம்மதியான தூக்கம் தான் நம்மளோட தன்னம்பிக்கையை அதிகமாக கான்ஃபிடெண்ட்டாக அதிகமாக படுத்தும். அடுத்தது வந்து தன்னம்பிக்கை அதிகப்படுத்துறதுக்கு வந்து நம்மளுக்கு தைரியம். ஒவ்வொரு செயல்பாட்டிலும் தைரியம் இருந்தால் தன்னம்பி நம் நம்பிக்கை அதிகரிக்கும். அதாவது நம்மளுக்கு தைரியம் இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் நம்ம வந்து தைரியமாக எல்லா விஷயத்துலேயும் செய்தோன்னா நம்மளுக்கு வந்து தன்னம்பிக்கை அதிகமாக நிறைய வந்து சான்ஸ் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு தைரியமாக போராடினோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். அதனால தான் சொல்கிறாங்க, தைரியமாக இருக்கிறது அடுத்தது தன்னம்பிக்கையை வளர்க்கும் ஒரு காரணியாக அமைகிறது.
தைரியம் வந்து நம்ம எந்த விஷயத்துக்கும் தயங்கி நிற்கிறத விட நம்ம தைரியமாக போராடினோம்னா கண்டிப்பாக அந்த செயல் வெ வெற்றி பெறுவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அடுத்த விஷயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, தம்பிக்கை தன்னம்பிக்கை அதிகப்படுத்துவதற்கு சந்தேகம். எந்த ஒரு செயல் செய்யும் போதும் சந்தேகம் எழ வேண்டும் மற்றும் சந்தேகம் பெரிதாக எழக்கூடாது. நம்மளுக்கு ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சோன்னா நம்மளுக்கு அதில் என்ன ஒரு கிளியர் கிளாரிட்டிக்கு சந்தேகம் வந்து கேட்டு கிளியராக செஞ்சு ச கிளியராக அதை புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்தளோட வேலையை வந்து கரெக்டாக செய்ய முடியும். அதனால தான் சொல்கிறாங்க, அதை சந்தேகம் வந்து சந்தேகப்பட்டு கண்டிப்பாக எல்லாத்தையும் கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த செயலை செஞ்சோன்னா நம்ம வந்து செய்கிறதுக்கு முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயமாக அமையும்னு சொல்கிறோம். தன்னம்பிக்கையை அதிகப்படுத்த அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து உறுதிமொழி. தன்னம்பிக்கை வளர்வதற்கு வந்து உறுதிமொழி ரொம்ப அவசியம். நம்மளுக்கு ஏதாவது ஒரு உறுதிமொழியை கண்டிப்பாக தன்னோட இலக்குகளை, உங்கள் இலக்குகள் மீது உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நம்மளோட இலக்குனா, இப்போ ஒரு நம்ம ஒரு செயல் செய்யணும், ஒரு காரியம் முடிக்கணும்னு நினைச்சோன்னா அதை இலக்குகளை நம்ம உறுதியோட உறுதிமொழி எடுத்துக்கொண்டு, அதாவது இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு ஒரு லட்ச வருஷத்துக்குள்ளே ஒரு ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா, அதை க ஃபஸ்ட்டு நம்ம நாள் புது புத்தாண்டு தொடங்கும் போதே ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு உறுதிமொழி எடுத்துட்டு அடுத்து வந்து அந்த செயல்களை தொடங்கும் போது நம்மளுக்கு வந்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தன்னோட இலக்கை நோக்கி பயணம் செய்வது வந்து தன்னம்பிக்கையும் இதுவும் அதிகரிக்கும்.
ரூபா சம்பாதிக்கணும்.
இது வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை நம்மளுக்கு தரும்னு நம்புகிறோம்.